Hi friends, welcome to our channel. இது நமது Unavu Neram. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோங்க இது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வெற்றிலை பக்கோடாக்கு தேவையான பொருட்கள்: நறுக்கி வச்ச வெ வெற்றிலை ஒரு கப், வெங்காயம் நறுக்குனது ஒரு கப், பச்சை மிளகாய் ரெண்டு டே டேபிள் டீஸ்பூன், அரை கப் கொத்தமல்லி, தேவையான அளவு எண்ணெய், கடலை மாவு ரெண்டு கப், சீரகத்தூள் ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு பவுல் எடுத்துட்டு பச்சை மிளகாய் ரெண்டு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. வெங்காயம் ரெண்டு, வெங்காயத்தை நல்லா இப்படி உதிரியாக பிசைஞ்சு போட்டுக்கோங்க. சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி, பெருங்காயம் ஒரு சிட்டிகை. இதில் அரை கப்பு வெற்றிலை போட்டுக்கலாம். கடலை மாவு ரெண்டு கப், நெய் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம் உதிரியாக. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கொல கொலனும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மழை காலத்துக்கு நம்ம வெத்தலையை பிள்ளைங்களுக்கு கோல்டுக்கு கொடுத்தாலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த வெத்தலை இப்படி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பக்கோடா மாதிரி இருக்கும்போது ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க.
அது இல்லாமல் சில பேருக்கு வெத்தலை போட பிடிக்காது, கோல்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பதம் இருக்கணும். நம்ம போடும்போது கொஞ்சம் பக்கோடா நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி பதத்தில் அப்படியே பிச்சு பிச்சு போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இல்லை இதை நம்ம வந்து உதிரி உதிரியாக போட்டு எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்தோன்னே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி கொஞ்சம் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ பார்த்து கரெக்டாக திருப்பி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா ரெண்டு பக்கமும் வேகும். அது கலர் சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு தெரியும். அது எண்ணெயில் போடும்போது அந்த வெற்றிலையோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு வாசனை நல்லா வரும். வெற்றிலையும் நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்ச பக்கோடா சூப்பராக பொன்னிறமாக நல்ல ஸ்மெல்லோட கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இனி அப்படியே நம்ம இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெற்றிலை ப வெற்றிலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அதோடு நல்லா சூடாக ஒரு டீ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உள்ளேயும் வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் சுட சுட நல்லா அந்த வெற்றிலையோட வாசத்தோட அந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நான் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.